எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? காலையில் myv three ads வீடியோ ஓப்பன் ஆகலையா? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஒரு ஆறரை மணி அல்லது ஏழு மணிக்குள்ளார ஓப்பன் ஆயிரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. Twenty four hours server run பண்ணுறதுனால கொஞ்சம் நைட் டைமில் ஸ்டாப் பண்ணி வைப்பாங்க. ஒரு சில நாட்களில் பார்த்தீங்கன்னா நைட்டு ரெண்டு மணிக்கு, மூணு மணிக்கு, நாலு மணிக்கெலாம் ஓப்பன் ஆகாது. அந்த வகையில் இன்றைக்கி இது வரைக்கும் ஓப்பன் ஆகலை. ஆறு மணிக்கு மேலே ஓப்பன் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக ஓப்பன் ஆகும். வீடியோ ஓப்பன் ஆச்சு அப்படின்னா நான் உங்களுக்கு தகவல் தெரிவிக்கிறேன். அதெல்லாம் யாரும் டென்ஷன் அடைய வேண்டாம். என்னடா இது காலையில் ஓப்பன் ஆகலை அப்படின்ற மாதிரி நிறைய நபர்கள் வார வாரம் ஏதாவது ஒரு பிரச்சனை வருது அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க. எல்லாமே சரி செய்யப்படும், சரிங்களா? ஆன்லைன் அப்படின்னாவே அப்பப்போ சில சில இஷ்யூஸ் வரும், அது சரியாகும். myv three ads எந்த பிரச்சனையும் ரொம்ப நேரத்துக்கு நிற்காது, அது எல்லாத்துக்குமே தெரியும். வெயிட் பண்ணுங்கள். ஓப்பன் ஆன உடனே நான் உங்களுக்கு தகவல் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.